தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய போராளி தலைவரை வாழ்த்தி உரையாற்ற வந்திருக்கிற இளம் போராளி தலைவர் வைகோ அவர்களை கலிங்கப்பட்டி இல்லத்திலே சந்தித்து ஒரு நாள் முழுக்க ஒரு அற்புதமான ஒரு நேர்காணலை நடத்தி ஒரு ஆவணப்படமாக உருவாக்கி தந்திருக்கிற ஒரு பத்திரிகையாளரை போன்ற பெருமைக்குரியவர், புரட்சி புயலை பாராட்ட வந்த இளம் புயல் அருமை சகோதரர் சகோதரர் velmurugan அவர்களின் வாழ்த்துரை.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டில் வாழுகின்ற ஏழு கோடி மக்களின் உரிமை குரலும், உலக தமிழர்கள் பூமி பந்தில் எங்கு வாழ்ந்தாலும் அவருக்கு ஒரு இன்னல் என்றாலும் தமிழீழ விடுதலை சாத்தியம் வேண்டும் என்பதற்காகவும் இந்திய நாடாளுமன்றத்தில் தன் கர்ஜனை குரலால் உலக தமிழர்களின் உள்ளங்களில் உயர்ந்து நின்ற தமிழ்நாட்டு வரலாற்றில் தனக்கே உரிய இடத்தை தானாகவே தகவமைத்துக் கொண்ட மாபெரும் அரசியல் பேரியக்கத்தின் தலைவனாய் பள்ளி மாணவனாக இருந்த என்னை பல்வேறு தளங்களில் அவருடைய உரை அரசியலுக்கு தூண்டுகோலாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழீழ விடுதலை போராட்டத்தை உலகமே வியக்க நடத்திய தமிழீழ தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அண்ணன்மார்கள் உண்டு. அந்த அண்ணன்மார்களில் தனக்கென்று உரித்தான அண்ணனாக எம் தலைவர் ஏற்றுக்கொண்ட புரட்சி புயல் அண்ணன் வைகோ அவர்களுடைய நடப்பயணத்தினுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்துக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிற மாவட்ட கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், என்னோடு அண்ணன் வைகோவின் குரலாய் சட்டமன்றத்தில் பயணிக்கிற அண்ணன் பூமிநாதன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உள்ளொன்றைத்து புறமொன்று பேச தெரியாமல் மேடையில் வந்து நின்று தன் உள்ளத்தில் என்ன வார்த்தைகள் உதிக்கிறதோ அதை அப்படியே கொட்டி தீர்க்கின்ற அருமைக்குரிய கருணாஸ் அவர்களுக்கும், என் அருமை உறவு திருமுருகன் காந்தி அவர்களுக்கும், குடந்தை அரசர் அவர்களுக்கும், அண்ணன் பொன்னையன் அவர்களுக்கும், மிகச்சிறப்பான பத்திரிகை துறையில் பணியாற்றி தமிழீழ விடுதலைக்காகவே தன் பிற்கால வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்குனர் புகழேந்தி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் அண்ணன் வைகோவலோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றி வருகின்ற எங்கள் நெய்வேலி மண்ணுக்கு சொந்தக்கார செந்தில் அதிபன் அவர்களுக்கும், எங்களுடைய வந்திய தேவன் அவர்களுக்கும், தொண்டர் படை தமிழீழ விடுதலை புலிகளின் கரும்புலிகள் படை எப்படி கருப்பு உடையளந்து எந்த நேரத்திலும் ஈழ விடுதலைக்காக தன் உயிரை தருவதற்கு தயாராக இருக்குமோ அப்படி ஒரு படையை இந்த நாடகத்திற்கு தயார் செய்து வைகோ அவர்களின் காப்பரராக வருகின்றிருக்கிற கரும் சிறுத்தைகளுக்கும், மதுரை மேலூரிலே கூடி நிற்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தென்மண்டல பொறுப்பாளர் அருமை தம்பி ஜெரோன்குமார், மதுரை சித்திக், அருமை சகோதரர்கள் ராஜகுமார் உள்ளிட்ட இங்கே வருகின்றிருக்கிற தென் மாவட்டத்துடைய அனைத்து நிலை மாநில மாவட்டத்துடைய ஒன்றிய நகர நிர்வாகிகளுக்கும், வியாபார பெருமக்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை வடதமிழ்நாட்டில் இருந்து வருகிறது தென் தமிழ்நாட்டின் உரிமை குரலாய், தமிழ்நாட்டின் உரிமை குரலாய், தமிழரின் உரிமை குரலாய், உலக தமிழர்களின் உரிமை குரலாய், எம் விடுதலை புலிகளின் வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை இந்த நாட்டுடைய ஆங்கில தொலைக்காட்சிக்கும் ஆங்கிலத்தின் நாடாளுமன்றத்திற்கும் எடுத்துரைத்த மகத்தான தலைவன் அண்ணன் வைகோ அவர்களை பாராட்டி மெய்சிலிர்த்திருக்கிறேன். ஒரு தலைவன் எண்பத்தி இரண்டு வயதில் அறுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கை தன்னகத்தே கொண்ட மகத்தான தலைவன். இன்றைக்கு யாராருக்கோ இந்த மக்கள் போய் நிற்கிறான், யாராருக்கோ தன் உயிரை தியாகம் செய்கிறான், யாராருக்கோ கொடி பிடிக்கிறான், யாராருக்கோ பாலபிஷேகம் செய்கிறான், யாராருக்கோ கட்டு விட்டு வைத்து காணாம போறான். ஆனால் இந்த நாட்டில் கொண்டாடப்பட வேண்டிய எங்கள் ஐயா நல்லக்கண்ணு, எங்கள் ஐயா பழ நெடுமாறன், எனது அண்ணன் அண்ணன் வைகோ போன்றவர்களை கொண்டாட வேண்டிய தமிழ் இனம், போற்ற வேண்டிய தமிழ் இனம் என் அன்புக்குரிய கருணாஸ் அவர்கள் இங்கு பதிவு செய்தார். ஒரு தலைவன் ஏன் வைகோ அவர்களுடைய உரையை மகிழ்ந்துகளிலும் வீடுகளிலும் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் கேட்டவன். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு தனது கட்சியை தொடங்கிய போது அவருக்கு ஆதரவாய் நான் வடதமிழ்நாட்டில் பார்வையாளராகவோ பங்கேற்பாளனாகவோ ஏதோ ஒரு இடத்தில் இருந்தவன் என்கிற அடிப்படையில் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இந்த மண்ணுக்கானது, இந்த இனத்திற்கானது, இந்த மொழிக்கானது, இந்த நாட்டுக்கானது, எல்லாவற்றைக்கும் மேலாக தமிழீழ விடுதலைக்கானது.
ஒரு தலைவன், அவருடைய சகோதரர்கள், அவருடைய இரத்த உறவுகள், அவருடைய கட்சியினுடைய தளபதிகள் அத்தனை பேரும் ஒரே வார்ப்பினியை கொண்டு வந்து ஏற்றுக்கொண்ட கொள்கையிலும் ஏற்றுக்கொண்ட லட்சியத்திலும் இன்று வரையிலும் எல் முனை அளவு கூட பிசுறாமல் தமிழீழ விடுதலைக்கு ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான். அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய போதும் இருந்தான். நீங்க எண்ணி பாருங்க, வாஜ்பாய் கூட்டு கேபினட் அமைச்சர் தரன்றாரு, மிஸ்டர் வைகோ உங்களுக்கு என்ன பதவி வேணுமோ எடுத்துக்குங்கன்றாரு. இல்ல இல்ல, என்னை நம்பி எனக்காக கைகோர்த்து களம் கண்ட தரைப்படை தளபதி என்று என்னால் ராயபுரம் ஏழுமலை நாயக்கர் நடத்திய அந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்ட செஞ்சியாருக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று இந்த நாட்டுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் இணையமைச்சரை பெற்றுத் தந்தவர். தலைவர் கலைஞரிடத்தில் காரோட்டியாகவோ தேரோட்டியாகவோ இருந்த கண்ணப்பன் அவர்களை அழைத்து மத்திய அமைச்சர் பதவி தந்து அழகு பார்த்த தலைவன். நீங்க எண்ணி பார்க்கணும், கிடைக்கிற வாய்ப்பை தன்னை நம்பி வந்த தளபதிகளுக்கு தந்து அழகு பார்த்து ஒரு தமிழன். இன்னைக்கு அவரை பத்தி எத்தனையோ விமர்சனம் யார் யாரோ பேசுறாங்க. ஆனா நான் என்ன நான் தனிப்பட்ட முறையில் அண்ணன் வைகோ அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். காரணம், என்னை நான் ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூடு நடந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை சென்று ஆறுதல் சொல்வதற்காக சென்றேன். சென்ற இடத்தில் விமான நிலையத்தில் என்னை கைது செய்தார்கள். கைது செய்து என்னை சிறைப்படுத்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொண்டு போவது மேஜிஸ்ட்ரேட் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு சுங்கச்சாவடி தகர்க்கப்பட்ட வழக்கில் என்னை சேர்த்து சிறைப்படுத்தினார்கள். நான் ஸ்டெர்லைட்டை கைவிடுவோம், அரசு இழுத்து மூடுவோம் என்று அறிவிக்கின்ற வரையில் எங்கள் மாவீரன் ஈழத்து டாக்டர் திலீபன் அவர்கள் வழியில் ஒரு சொட்டு தண்ணி அருந்தாமல் மூன்று நாள் பட்டினி கிடந்த எத்தனையோ எங்களை நான் இருந்த ஒரு சாதிக்காக பாடுபட்ட கட்சியோ அல்லது நான் இருந்த அந்த கட்சியிலே இரண்டாம் கட்ட தலைவராக உயர்த்தியவர்களோ, என்னால் வளர்ந்தவர்களோ, அல்லது நான் பணியாற்றிய பல்வேறு சமூக அமைப்பினுடைய பிரதிநிதிகளோ என் உயிரை பற்றி கவலைப்படவில்லை, என் உடல்நிலையை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் சிறைக்கு இரண்டு முறை ஓடோடி வந்த ஒரே தலைவன் என் அன்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள். மூன்று நாள் ஒரு சொட்டு தண்ணி குடிக்கல, எச்சில முழுங்கல. ஏன்னா தலைவன் வைகோ எப்படி அந்த புலிகளையும் அந்த தலைவனையும் உயிராய் நேசித்தாரோ அதே வழியில் நானும் அந்த தலைவனையும் அந்த இயக்கத்தையும் உயிராய் நேசித்தேன். அந்த வழியில் அந்த உண்ணாவிரதத்தை நான் கையில் எடுத்தேன். வந்து சொன்னார், வி பி சிங் என்கிற மகத்தான தலைவன் வயது இன்னும் வாழ வேண்டிய காலத்திற்கு முன்பாக அவர் இறந்ததற்கு காரணம் தெரியுமா வேல்முருகா என்று கேட்டார். இது போன்று சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதனால் தான் அவர் இறந்தார் என்று இன்னும் சின்ன வரலாற்று தலைவர்களை சொல்லி, நீ ஒரு சொட்டாவது தண்ணீர் அருந்தினாதான் நான் சிறையை விட்டு செல்வேன் என்று சிறை கண்காணிப்பாளர் முன்பாக அமர்ந்து என்னை அழைத்து கட்டி தழுவி ஆறத் தழுவி, உங்களை போன்று இளைய தலைவர்கள் இந்த மண்ணில் உருவாக வேண்டும். அப்போதே சொன்னார், எங்களுக்கெல்லாம் வயதாகி விட்டது, அடுத்த நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக நான் வேல்முருகனையும் திருமுருகனையும் பார்க்கிறேன் என்று.
மனதில் இருந்ததை அப்படியே வெளிப்படையாக பாராட்டி அங்கீகாரம் கொடுத்த தலைவன் அண்ணன் வைகோ என்ற நன்றி உணர்ச்சியோடு தான் தொடர்ச்சியா ஒன்றாம் தேதியிலிருந்து பயணம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், இன்றைக்கு கரூர், இன்றைக்கு இரவோடு இரவோட ஊட்டிக்கு சென்று காலை நிகழ்ச்சி. ஏற்கனவே ஆறாம் தேதி வர முடியவில்லை. வைகோ அண்ணங்கிட்ட பேசுறதுக்கே பயம். கோபக்கார மனிதர், ஆனால் குணம் கொண்ட மனிதர். எதுல வரும் கோபம்? டிசிப்ளின்ல வரும். நீ கூட்டணி கட்சியா இருக்கலாம், தலைவரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவருக்கு இது சரியில்லை, இது தப்பு, இந்த அவை நாகரிகத்திற்குரியது இல்லை என்று சொன்னால் எவராக இருந்தாலும் அதே இடத்தில் கண்டிக்க கூடிய அந்த அன்பு நெஞ்சக்காரன் வைகோ என்கிற தலைவன். நான் அந்த துண்டறிக்கையை பார்த்தேன். தமிழ்நாட்டில் நடந்த ஒரு நாற்பது ஆண்டு காலம், எனக்கு நான் ஒரு ஐந்தாறு வயதுல சின்ன வயசுல மாணவர் பருவத்திலிருந்து அரசியல் களத்துக்கு வந்தவன். எங்க அதுக்கே ஒரே சாட்சி அண்ணனால் வார்த்து வளர்த்தெடுக்கப்படுகின்ற எங்கள் ஆசிரியர் வந்தியத்தேவன் தான். அவர் எங்கள் குள்ளஞ்சாவடி அரசு பள்ளிக்கு ஒரு மிதிவண்டியிலே வருவார். அவர் அங்க வேலாயுதம் பிரஸ்ல வந்து உட்கார்ந்திருப்பார். நான் கால் சட்டை போட்ட பையன், அங்க புலிகளுக்காக போஸ்டர் ஓட்டுவேன். சாலிடர் பிளாக் அண்ட் டிவியை சைக்கிளை வச்சுக்கிட்டு விடுதலை புலிகளுடைய வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தினுடைய ஒளிவீச்சுகளை கொண்டு போய் வீதிகளில் நானும் துரை சந்திரசேகர் போன்றவர்களும் என் மறைந்த நண்பன் விருப்பலிங்கம் போன்றவர்களும் மக்களுக்கு இளைஞர்களுக்கு போட்டு காட்டுவோம். அப்படி மாணவர் பருவத்திலிருந்து நினைவிருந்த காரணத்திலிருந்து விடுதலை புலிகளையும் தமிழ்நாடு விடுதலை படையும் ஆதரித்த velmurugan அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருந்தாலும், அம்மையார் ஜெயலலிதாவாக இருந்தாலும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் என் பேச்சை கூர்ந்து கவனிக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட சரளமான தங்கு தடையின்றி இந்த பேச்சு என் நாவில் வருவதற்கு காரணமாக இருந்த மகத்தான தலைவர்களில் அண்ணன் வைகோ என்கிற மாபெரும் தலைவன் உண்டு. அதனால எனக்கு தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு கிட்னி ஓரளவுக்கு தான் பாதிக்கப்பட்டிருக்கு, முழுசா பாதிக்கப்படாத வந்து என்னை அடம் பிடிச்சி விமானத்தை பிடிச்சி திரும்ப சிறைக்கு வந்து வந்து அந்த சிறை முழுவதும் இருக்கிற சிறைவாசிகளுக்கு தந்து எல்லாரும் velmurugan ஐ சொல்லி உண்ணாவிரத்தை கைவிட சொல்லுங்கள் என்று சொல்லி என்னை கைவிட செய்து அன்றே ஸ்டாலின் மருத்துவமனைக்கு என்னை மாற்றம் செய்து என் சிறுநீரகம் பாதிப்படையாமல் நான் மயக்கமுட்டு விழாமல் என்னை பாதுகாத்த தலைவர் அண்ணன் வைகோ என்கிற மகத்தான தலைவன். நான் கூட தமிழ் தேசிய அரசியலை ஒட்டி கொஞ்சம் திராவிட இயக்கங்களோடு அண்ணன் வைகோ செய்த சமூக பணியும் அவருடைய சார்ந்த இயக்கம் திராவிட இயக்கம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த தொண்டை ஒரு காலத்திலும் என்னால் மறக்க முடியாது. நான் அவர்களோடு இணையலாமா வேண்டாமான்னு அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருந்த தருணத்துல அந்த தகவலை இன்றைய முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று, நான் தம்பி velmurugan ஐ பார்த்து விட்டு வந்துட்டேன், அவர் பிடிவாதக்காரர், போர்க்குணம் கொண்டவர், அவரை நீங்களும் சென்று பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி மறுநாள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் படைசூழ நான் மருத்துவமனையில் ஸ்டாலினி மருத்துவமனையில் இருந்தபோதுதான் என்னை வந்து சந்தித்து இன்று திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியின் ஒரு தலைவராக சேர்த்துக் கொள்ளப்பட்டு இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தலைவர்களில் அண்ணன் வைகோ என்கிற மகத்தான தலைவன்.
அந்த நன்றி உணர்ச்சி தான் எனக்கு முடியல, முதுகு வலி இருக்கு, பயங்கர பிரச்சனைகள் இருக்கு, தொடர்ச்சியான பயணங்களால இருந்தாலும் கூட நீங்க எண்ணி பாருங்க, நாம் வாழுகின்ற ஒரு சம காலத்துல இன்னைக்கு யாரோ எங்கெங்கயோ அதிர்ஷ்டம் அடிச்சு மந்திரி ஆயிரம், முதலமைச்சர் ஆயிரம், துணை முதலமைச்சர், எந்தெந்த பதவி, பிரதமர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், அந்த அமைச்சர், எந்த அமைச்சர், எல்லா பதவியும் கிடைக்குது. ஆனா இன்றைக்கு அறுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில நேர்மையாக தூய்மையாக ஒரே ஒரு குற்றச்சாட்டு, எங்கேயாவது வைகோ ஊர் தாலி அறுத்தாருன்னு கேள்விப்பட்டீங்களா? மணல் குவாரி நடத்துறாருன்னு கேள்விப்பட்டீங்களா? மலைகளை குடஞ்சி கேரளாவுக்கு வித்தாருன்னு கேள்விப்பட்டீங்களா? லாட்டரி சீட்டு வித்தாருன்னு கேள்விப்பட்டீங்களா? வைகோ எந்த வைகோனுடைய தொண்டர்கள் யாராவது இந்த நாட்டில் சட்டத்துக்கு புறம்பாக தொழிலை செய்து அளவுக்கு மீறி பணத்தை சம்பாதித்தார்கள் என்று வரலாறு உண்டா? அவர் ஈரோட்டு மாநாட்டில் என்னை அழைத்த போது நான் சொன்னேன், அண்ணன் வைகோ அவர்களே, உங்களுடைய அறுபத்தி ஐந்து ஆண்டு பொது வாழ்வில் நீங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது எத்தனையோ பேர் பதவிக்காக வருவார்கள், பணத்திற்காக வருவார்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்த லட்சிய தொண்டர்கள் போல் இந்த தமிழ்நாட்டில் வேறு எந்த இயக்கத்துக்கும் கிடைக்கவில்லை என்று சொன்னேன். உங்களுக்கு பதவி இருந்தாலும் உங்க கூட இருப்பான், பதவி இல்லைனாலும் இருப்பான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உணர்வையும் உணர்ச்சியும் ஊட்டி வளர்த்த இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த தொண்டன், விடுதலை புலிகளின் மகத்தான தலைவன் மேதகு வேவண்ணா பிரபாகரன் என்கிற உலகத்தில் எவரோடும் ஒப்பிடமில்லாத மகத்தான மாபெரும் தலைவன். அந்த தலைவனை நீங்க உயிரா நேசித்தீங்க. அந்த தலைவனை உயிரா நேசித்த எங்களை போன்றவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற லட்சக்கணக்கான உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்காக இருந்தா. இன்னைக்கு ஒரு சில பேர் பணத்துக்காக பதவிக்காக அங்க இங்க போறாங்க. போறவன் போட்ட அடுத்த தலைமுறை வந்துகிட்டே இருக்குது, அடுத்த இளைய தலைமுறை வந்துகிட்டே இருக்குது. அது எதுக்காக? உங்ககிட்ட பிடிச்சதே எங்களுக்கு அதான் உங்களுடைய பிடிவாத குணம். நீங்க மட்டும் கொஞ்சம் சமரசம் பண்ணியிருந்தீங்கன்னா வாஜ்பாய் கவர்மெண்ட்ல நீங்க வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கலாம். இல்லது நீங்க சட்ட எம்எல் மாஸ்டர் ஆஃப் லா முடித்தவர். இந்த நாட்டில் நீங்க ஏழு பேர் விடுதலைக்கும் மூவர் தூக்கர் எத்து செய்வதற்கும் லட்சக்கணக்கான சொந்த பணத்தில் ராம்ஜித் மால்லியை கொண்டு வந்து இந்த நாட்டில் இறக்கி அந்த தூக்கு கயிறு அறுப்பதற்கு தியாகம் செய்தவர். அன்றைக்கு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையில் செத்து மடிந்தார்களே இங்கு இருபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள். சீர்காழி ரவிச்சந்திரனிலிருந்து ஒவ்வொரு உயிருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணம் இருக்கிறதோ இல்லையோ, இதோ அந்த வைகோ அந்த குடும்பத்திற்காக நிதியே தருகிறார் என்று தமிழ் பாதுகாப்பு இயக்கத்திலிருந்து தன் சொந்த பணத்தை கொண்டு வந்து ஐயா நெடுமாறத்தும் ஐயா மருத்துவர் ஐயா கொடுத்து இந்த இனத்திற்காக உயிர் துறந்த குடும்பங்கள் அனாதையாக விடமாட்டேன் என்று காத்தவன். எத்தனை இந்த நாட்டில் ஒரு தலைவனை ஒரு கட்சியிலிருந்து தூக்கிட்டாங்க, ஒரு கட்சியில பிடிச்சி சிறை பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்கிறதுக்காக இந்த தொண்டர்கள் தன் தேக்கு மர உடல்களை தீ குளித்து இந்த தலைவனுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய தொண்டர்களை அதெல்லாம் உருவாக்குறதுலாம் சாதாரண விஷயம் இல்ல. அந்த தலைவனுக்கு தெரிஞ்சது, என்னை பிடிச்சி உள்ள போட்டான், எனக்காக என்னுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இரண்டு உறவுகள் தீக்குளிச்சு அதே மாதிரி இறந்துட்டான். நான் உள்ள கிடக்கிறேன். வேற எந்த தலைவனும் அவனுக்கு போய் அந்த தொண்டர்களை அங்கீகரித்து குடும்பத்துக்கு ஆதரவு சொல்லி velmurugan உள்ளே இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவனும் வரல. நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஒரு ஜாதிக்காக, ஒரு சாதி சங்கத்திற்காக உழைத்த, என்னதான் மாறுபட்ட கருத்திருந்து வெளியேற்றப்பட்டிருந்தாலும் அவனை நம்பிய இரண்டு உயிர்கள் இன்றைக்கு இறந்திருக்கிறார்களே, நாம் ஓடோடி சென்று அந்த இடத்தில் அவனுக்கு ஆறுதல் சொல்வோம் என்று அந்த என் சமுதாய தலைவர்கள் வரவில்லை. அன்றைக்கும் அந்த இரண்டு குடும்பத்திற்கும் வந்து ஆறுதல் சொல்லி நான் இருக்கிறேன் தம்பி வேல்முருகனுக்காக என்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னவர். அப்படி மட்டுமா, செம்மரம் கடத்த போனாங்கன்னு சொல்லி இருபது பேரை காக்கை குருவிகளை சுடுவது போல் சுட்டார்கள். தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக மாபெரும் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டோம். கூட்ட நெரிசலில் காவல்துறைக்கும் எங்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மாவீரன் வினோத் என்கிற என் சகோதரன் அந்த மின்சார கம்பியில் அடிபட்டு செத்து போனான். இங்கே மேடையிலே இருக்கின்ற நம்முடைய நம்முடைய திருமுருகன் காந்தி, நம்முடைய குழந்தை அரசன் போன்ற எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் அன்றைக்கு நூற்றி ஐம்பது தலைவர்கள் மேடையில் இருந்தார்கள். எங்களால காப்பாற்ற முடியல. அந்த உடலை தூக்கி போட்டுட்டு அங்க ஸ்டாலின் உயிருக்கு போராடுறான்னு சொன்ன போது வைகோ ஒரு சாதாரண கூண்டு வண்டி எல்லாம் டிராபிக் அங்கங்க பதட்டம், ஒரு காவல்துறையினுடைய வண்டி எங்களை கைது செய்து ஏத்திட்டு போன அதே வண்டியில காரெல்லாம் மாத்த வேணாம், வண்டியை நேரா அங்க ஸ்டான்லி மருத்துவமனைக்கு விடுங்கன்னு சொல்லி அந்த தீப்புண் அடைந்து குற்றுயிரும் குயரமாக கடந்த அந்த வினோத் அவர்களை கரங்களை பிடித்து வேல்முருகனோடு இந்த வைகோ இருக்கிறான் என்று சாக போற தருணத்திலும் என் தொண்டனுக்கு ஆறுதல் சொன்ன அந்த தலைவன். நீங்க எனக்கு தெரிஞ்சு வைகோ ஆனா நீக்கப்பட்ட போது செத்தாங்கல்ல, அதே மாதிரி எனக்காக அந்த ரெண்டு பிஞ்சு பிள்ளைகள் செத்து போயிட்டான். ஆனா அரசோ காவல்துறையோ யாரும் உதவி செய்யல, எட்டி கூட பார்க்கல. அந்த கிராமத்திற்கு ஓடோடி சென்றவர். இப்ப எதற்காக இதை நான் இங்கு பதிவு செய்கிறேன் என்று சொன்னார், வைகோ என்கிற அந்த நல்ல மனிதன் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, தமிழீழ விடுதலைக்காக எத்தனை விடயங்களுக்காக எத்தனை போராட்டங்கள். அந்த துண்டறிக்கையில சும்மா ஆயிரத்துல ஒன்றுதான். ஆக என்ன ஒண்ணு, இப்படிப்பட்ட சமரசமற்ற போராளிகளை போராட வேண்டிய கொண்டாட வேண்டிய தமிழ் சமூகம் இன்றைக்கு யாருக்கும் பின்னாலோ அலைந்து கொண்டிருக்கிறார்களே, யாருக்கும் பின்னாலே அலைந்து கொண்டிருக்கிறார்களே, யாருக்காகவோ மன்றம் வைத்து கொண்டாடுகிறார்களே. முல்லை பெரியாரில் வைகோவுடைய ஸ்டாண்ட், வைகோவுடைய போராட்டம், காவேரியில் வைகோ போராட்டம், பாலாற்றிலே வைகோ போராட்டம், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி கோருவதே வைகோ போராட்டம். இன்னும் சொல்லப்போனால் இந்திய நாட்டுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கிலாந்து நாட்டுடைய நாடாளுமன்ற வளாகத்தில் பேசி ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலை, அதுக்கு ஒற்றை தீர்வு தனித்தமிழ் ஈழம் என்று சொன்ன ஒரே தமிழன் நம்முடைய வைகோ. இன்னைக்கு நான் உலகம் பூரா போறேன், உலகம் பூரா ஈழத்தமிழர்களை பார்க்கிறேன். எங்களுக்கு வைகோ அண்ணன் செய்ததை எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. இன்றைக்கு எங்கள் இளையோர் மாற்றி பேசலாம், புரிதல் இல்லாமல் வேறு விதமான விமர்சனத்தை முன்வைக்கலாம். ஆனால் அண்ணன் தமிழ்நெட் ஜெயா போன்றவர்கள், தமிழ்நாதன் போன்றவர்கள், உதயம் போன்றவர்கள், எண்ணற்ற தமிழீழ விடுதலையை ஆதரித்து நின்ற ஈழம் ஆசிரியர் போன்றவர்கள், அக்கா ஆனந்தி சசிதரன் போன்றவர்கள், சிவாஜிலிங்கம் போன்றவர்கள், இன்னும் ஈழ தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எண்ணற்ற தமிழீழ விடுதலை புலிகளையும் தமிழீழ தேசிய தலைவரையும் உன்னதமாக நினைக்கின்ற அத்தனை தலைவர்களிலும் உள்ளங்களில் நீக்கமற இடம்பெற்றிருக்கிற மகத்தான ஆளுமைகளில் எங்கள் அண்ணன் வைகோவுக்கு என்று தனி இடம் உண்டு.
எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி, எங்கள் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், எங்கள் ஐயா நெடுமாறன், எங்கள் அண்ணன் ஆறுசாமி, எங்கள் லோக ஐயப்பன், இப்படி எண்ணற்ற போராளிகள் மனங்களில் வைகோ என்ற மகத்தான தலைவன் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார்ல. இவங்களுக்கு எல்லாருக்கும் புலம்பெயர்ந்த ஈழத்து உறவுகளுக்கு மத்தியில இங்க வேணுமா நம்ம எப்படி வேணுமாலும் பேசிட்டு போலாம் ஓட்டு அரசியலுக்காக. ஆனா உலகம் முழுவதும் வாழ்கின்ற தம்பிகள் தடை செய்யப்பட்ட இயக்கம் இந்த நாட்டில் ஆதரிக்க முடியாத சூழலில் தன் கம்பீர குரல்களால், தம்முடைய சிம்ம குரல்களால் இந்திய நாட்டின் நாடாளுமன்றத்திலே எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் குறிப்பிட்டது போல் நான் நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறேன் என்று சொல்லுகின்ற தமிழ்நாட்டின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இரண்டு மத்திய அமைச்சர்களை தன்னகத்து வைத்திருந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவன் அப்படி டிக்ளேர் பண்ணார் அப்படின்னா அது அண்ணன் வைகோ தான். எங்க திருமுருகன் சொல்லலாம், எங்க கருணா சொல்லலாம், குழந்தை அரசு சொல்லலாம், எங்க velmurugan சொல்லலாம். ஆனா வைகோ விடுதலை சிறுத்தைகளின் தலைவன் அண்ணன் திருமா போன்று ஆறு எம்எல்ஏக்கள் ரெண்டு எம்பி வச்சுக்கிட்டு சொல்றது பெரிய விஷயம். அன்னைக்கு திருமாவுக்கு இல்ல, வைகோவுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அண்ணன் திருமா சொல்றாரு, இன்னைக்கு அன்னைக்கு வைகோ சொல்றாரு. எங்க ஐயா கூட சொன்னார், ஏழு ஆண்டல்ல எழுபது ஆண்டு தமிழீழ விடுதலைக்காக நான் தியாகம் செய்வேன்னாரு. பாவம் இப்ப அப்பா அம்மாவும் சண்டையிலேயே அவங்க காலம் போச்சு. நான் அதெல்லாம் இப்ப விமர்சிக்கிறதே இல்லை. ஆனா நான் எனக்கு எவ்வளவோ மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. ஐயா அண்ணன் வைகோ விமர்சனம் பண்றவங்களோட நான் கேட்கிறேன், நாமெல்லாம் இன்னைக்கு பேசுறோம். நம்ம திருமுருகன் காந்தி இப்ப உருவாயிருக்கிறாரு, velmurugan இன்னைக்கு இப்ப உருவாயிருக்கான், நிறைய தமிழ் தேசிய அமைப்புகள் இயக்கங்கள் இன்னைக்கு உருவாயிருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பதுகளில் விடுதலை புலிகள் இயக்கம் தொடங்கி வளர்ந்து வந்த காலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் சுமார் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு இயக்கத்தை எந்தவித சலனமும் இல்லாமல், எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல், எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லாமல் தொடர்ந்து விடுதலை புலிகளை ஆதரிக்கிற மகத்தான தலைவன் அண்ணன் வைகோ. அந்த ஒரு விஷயத்திற்காக உங்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி கடன் உடையவனாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன். உங்களுக்கு இயற்கை இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசுல நடக்கிறீங்க. நான் இப்ப இரவு எப்படி ஊட்டிக்கு போறதுன்னு எங்க டிரைவர்கிட்ட என் உதவியாளர்கிட்ட புலம்புறேன். எப்பா இப்பயே முதுகு வலி எடுத்துச்சு, எங்கேயாச்சும் வழியில நிறுத்தி ஓய்வு எடுக்க வாய்ப்பு இருக்குமா, குறுகிய பாதை ஏதாச்சும் இருக்குமா, சீக்கிரம் போயிடலாமா அப்படின்னு கேட்கிறேன். நீங்க ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்து விட்டு இன்னும் அந்த கம்பீரத்தோடு நின்று கொண்டிருக்கிறீர்கள் பாருங்க. அதான் வைகோ. அந்த உறுதி, அந்த மன உறுதி, அந்த நெஞ்சு உறுதி. விடுதலை புலிகள் ஆதரித்து வீட்டில் தங்க வைத்து, அந்த விடுதலை புலிகள் தங்கிய அறைகளில் என்னையும் தங்க வைத்து ஒரு நாள் முழுவதும் என்னை உங்களோடு நேர்காணல் எடுப்பதற்கு வாய்ப்பை தந்து, உங்கள் தாயையும் உங்கள் வாழ்க்கை இணையரையும் உங்கள் குடும்ப உறவுகளையும் என்னை அழைத்து எனக்கு உணவு பரிமாறி, உடனிருந்து இலை பரிமாறி, எதுவா இருந்தாலும் கொண்டாந்து அவங்க அம்மா வச்சாலும் அவங்க வாழ்க்கை இணையர் வச்சாலும் ஃபர்ஸ்ட் நீங்க velmuruganுக்கு வைங்க, வாலிபால் விளையாடுற இடத்துல என்னோட ஒரு குழந்தையாக மாறி வாலி வாலிபால் விளையாண்ட ஒரு அப்படியே குழந்தைன்னா குழந்தையாக மாறிடுவார். அந்த கிரவுண்டுக்கு போன உடனே அந்த ஊர்ல அப்படியே சுத்தி வரோம். எங்களை கூட்டு போறார். அவர் படித்த பள்ளி, அவர் விளையாண்ட இடம், அவருடைய வயல் நிலங்கள், விவசாய நிலங்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கை காட்டுகின்ற போதெல்லாம் தன்னை ஒரு குழந்தையாகவே மாறுகின்ற ஒரு அன்புக்கு சொந்தக்காரர் தான். அதாவது அன்பு இருக்கிற இடத்துல தான் அதிக கோபம் இருக்கும். இதை விட என்னையும் திருமுருகன் காந்தி அங்கீகரித்து ஒரு பத்திரிகையாளர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதை நான் எங்களுடைய இணையதளத்தில் இன்றைக்கும் முகப்பு பக்கமா வச்சிருக்கிறேன். அந்த சிறையிலிருந்து வெளியே வந்து எந்த தலைவனும் சொல்ல மாட்டான். நான் உழைச்ச முப்பது ஆண்டு கட்சி தலைவன் கூட அப்படி சொன்னதில்லை. அண்ணன் வைகோ அவர்கள் சொன்னார், அந்த சிறைக்கு வெளியிலே வந்து சொன்னார், velmurugan, திருமுருகன் காந்தி போன்றவர்கள் இந்த நாட்டில் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், வளர்ந்து வருகின்ற தலைவர்கள் என்று ஒரு தலைவன் எங்களை அங்கீகரித்தான். இன்னைக்கும் திருமுருகன் காந்தி அண்ணன் வைகோ கூப்பிட்டாருன்னா எல்லா நிகழ்ச்சியும் கலந்துக்கிறாரு. நானும் இது வரைக்கும் அண்ணன் வைகோ கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி கூட தவிர்க்கலன்னா தவிர்க்கலன்னா எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துருவேன். இதுக்கு மட்டும் ஆறாம் தேதி வரேன்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனா இன்னைக்கு ஒன்பதாம் தேதி வந்திருக்கிறேன். அது அரசு உறுதிமொழி குழுவின் அரசு பயணம் என்றால் என்னால் மாற்ற முடியவில்லை. உடனே நான் நம்முடைய ஆசிரியரிடத்திலே சொன்னேன், நான் மேலூருக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆதலால் வரலாறு நிச்சயம் வரலாற்று பக்கங்களில் தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்திலிருந்து, தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களிலிருந்து, தமிழ்நாட்டின் உரிமை போராட்டங்களிலிருந்து, அத்தனை போராட்டங்களிலும் உங்கள் கால்கள் நெடுக நீடித்து நடந்திருக்கிறது. வரலாற்று பக்கங்களில் உங்களை எவராலும் அழிக்க முடியாது. தமிழ் சமூகம், இளையோர் சமூகம், கற்ற சமூகம், புரிதலுள்ள சமூகம், தெளிவற்ற சமூகம் நிச்சயம் உங்களை கொண்டாடும், கொண்டாடும் அண்ணா. உங்களை போன்றவர்களுக்கும் பின்னால் உங்களை பார்த்து உங்களுடைய பேச்சை கேட்டு வளர்ந்த நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். கண்டிப்பாக விரைவில் உலக தமிழ் இனத்திற்கென்று ஒரு நாடு பிறக்கும். அந்த நாட்டில் உங்களுக்கென்று தனி மரியாதை உண்டு, உண்டு, உண்டு. இன்னைக்கு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான், விடுதலை புலிகள் எல்லாம் முடிஞ்சிட்டாங்க, அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு. அது எல்லாம் இல்லை. உலகத்தின் பல நாடுகள் வாழ வேண்டியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுத போராட்டம் மௌனிக்க போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அறிவார்ந்த போராட்டம் ஒரு நாள் தமிழ் ஈழத்தை அடையும். அந்த தமிழீழ மண்ணில் வரலாற்று பக்கங்களில் உங்கள் எழுத்துக்களும் நீங்கள் செய்த உதவிகளும் நீங்கள் செய்த ஈகங்களும் எமது தமிழீழ தேசிய தலைவரோடு வன்னி காடுகளில் நீங்கள் உறவாடிய காட்சிகளும் நிச்சயம் வரலாற்று பக்கங்களில் பொறிக்கப்படுகின்ற நாள் உருவாகும். அதற்கு தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் சமரசமற்று போராடி வருகிறது என்பதை என் உலகத் தமிழினம் அறியும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.